அருள்மிகு ஜெகதீஸ்வரர் திருக்கோயில் ஓகைபேரையூர். இக்கோயில் சோழ நாட்டின் பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் 114வது தலம் ஆகும். திருவாரூர் சோழர்களின் தலைநகராக இருந்தபோது இந்த இடத்திற்கு அருகில் ஒரு கோட்டை இருந்ததாக கூறப்படுகிறது. எனவே இந்த இடம் பேரேயிலூர் என்று அழைக்கப்பட்டு பின்னர் மருவி பேரையூர் என்று மாறியது. சங்க காலத்திலிருந்தே இந்த இடம் இருந்து வருகிறது. இந்த ஊரில் பிறந்த பெண் கவிஞர் பேரேயில் முறுவலர் குறுந்தொகை மற்றும் புறநானூற்றில் பாடியுள்ளார். இக்கோவில் சோழர்கள் காலத்தில் கல் கோயிலாக புனரமைக்கப்பட்டு விஜயநகர மன்னர்களால் மேலும் விரிவுபடுத்தப்பட்டு நாட்டுக்கோட்டை நகரத்தார்களால் பராமரிக்கப்பட்டது. வெண்குஷ்ட நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அக்னி தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டால் நிவாரணம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஓம் நம சிவாய.